வாவ், என்னோட தங்க கிளிங்க மகாலட்சுமி எங்கே வந்து இருக்காங்க பாருங்க. தங்கம்மா, செல்லக்குட்டி தங்கம்மா, எப்படி அழகோ அழகு, அழகோ அழகு. இந்த வெத்தலையோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் சின்ன வயசில் அனுபவப்பட்டது. எனக்கு இதோட சந்தோஷம் எனக்கு அளவில்லை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது அந்த வெத்தலைங்களை பார்த்தா. ஏன்னா என் முன்னோர்கள், என் பாட்டி தாத்தாவங்க, அப்பா அம்மா எல்லாருமே வெத்தலை பாக்கு இஷ்டம். அவங்கெல்லாம் அந்த வெத்தலைக்காக இப்போ மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டு அப்போ கிடையாது, வண்டி வாகனங்க கிடையாது, போக்குவரத்து அவ்வளோ ஈஸி கிடையாது, காசு கிடையாது ஃபஸ்ட்டு. அதனால் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் தான் அந்த வெத்தலையே கிடைக்கும் அவங்களுக்கு. சந்தையில் போயிட்டு அப்போ வாங்கிட்டு வந்தால் தான் காஞ்சி போய் இருக்கும். இந்த மாதிரி காஞ்சி போய் இருக்கும். அது வந்து ஷேர் பண்ணி வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த வெத்தலை பாக்கினுடைய இதுவும் ஒரு போதை அடிக்ஷன் மாதிரி தான் வைங்களேன். ஆனால் அவங்களுக்கு வந்து அது அந்த வெத்தலையோட சுவை, அந்த வாசனை, அதெல்லாம் வந்து ரொம்ப அடிக்டாக இருந்தாங்க. சொல்கிறேன், இந்த வெத்தலையே காஞ்சி போனாலும் அதுக்கு மகிமை இருக்குது. ஒரு தெய்வத்துக்கு வந்து இதை வந்து படைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அப்படிங்கிற ஒரு இதில் இது என்னதுன்னு எனக்கு அது இப்போ மறந்துட்டேன். நான் படித்தேன். நான் அந்த மூன்று இதுவும் பாக்கு, வெத்தலை, சுண்ணாம்பு, வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி இது எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம உடலில் வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரி பண்ணுதுன்னுட்டு தினமும் இந்த வெத்தலை பாக்கு வந்து அந்த காலத்தில் உள்ளவங்க போட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அது முன்னோர்கள் இதெல்லாம் பழக்கப்படுத்தியிருக்காங்க. இப்போதைக்கு இப்போது எல்லாரும் போடணும்னு சொல்லிட்டு ஆர்கானிக் குரூப் சொல்கிறாங்க. நான்லாம் போடுவேன், எனக்கு பிடிக்கும் வெத்தலை பாக்கு போடுறது.
ஆனால் இன்னும் இதை பறிக்கல. சாமிக்கு அந்த மாதிரி தான் பறித்து படைக்கிறது. கோயிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறது. நான் வெத்தலை பாக்கு கடையில் கோயிலுக்கு போகும்போது வாங்குறதில்ல. இங்கேருந்தே நாலு வெத்தலையை பறிக்கிறது. பாக்கு ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவேன். என்ன அழகு இல்லை! எவ்வளோ நேரம் பார்த்தா இதுக்கு ஆசை தீரும்? தீராது. பாருங்க, கீழே வரைக்கும் போயிருக்கு. அழகி அழகி அழகி. Okay, thank you. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு கண் பத்தாது. அந்த அளவுக்கு சந்தோஷம் இது.